என்னது கடைசி நேரத்தில் காரா? ஆமாங்க, ஹர்ஷா கார்ஸ்ல கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரே ஃப்ரீயாக கொடுக்க போறோம். யாருக்குமே சொல்லாம சப்ஸ்கிரைப் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தோம். பட் இருந்தாலும் நம்ம ஆளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும்னு சொல்லி ஒரு கார் முழுசா ஃப்ரீயாகவே கொடுக்க போறோம். குழுக்கள்ல நீங்க ஹர்ஷா கார்ஸ்ல நேரில் வந்து கலந்துட்டா போதும், விட்டும் போதும். இதுக்காக உங்ககிட்ட இருந்து ஒரு ரூபா பேமெண்ட் கலெக்ஷன் நம்ம பண்ண போறதுல டோட்டலா ஒரு கார் ஃப்ரீ. ஏன் நான் கார் ஃப்ரீயா கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா? இத்தனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 லட்சம் சப்ஸ்கிரைப் பக்கம் வந்துட்டாங்க நம்ம ஹர்ஷா கார்ஸ்ல. நீங்க வரும்போது இன்ஷால்லா 5 லட்சம் சப்ஸ்கிரைப் கிராஸ் ஆயிடுவாங்க. இதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க உங்களோட சப்போர்ட் தான். உங்களால ஹர்ஷா கார்ஸ் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்துருக்குன்னா நம்ம திருப்பி செய்யணும்ல.
செஞ்சுட்டா போச்சு.
அதனால நம்ம வீட்டுல யாராச்சும் யார் வீட்டுல கார் இல்லையோ அந்த வீட்டுக்கு போகணும்னு சொல்லி கார் இல்லாதவங்க நம்ம ஹர்ஷா கார்ஸ் வாங்க. அந்த அன்னைக்கு குழுக்கள் உங்க பேரை போடுங்க. உங்களுக்கு கார் வந்துச்சா அந்த அன்னைக்கு நீங்க போகும்போது லைவா எல்லாமே லைவாகவும் போட்டலாம், அப்படி இல்லை வீடியோ எடுத்து பக்காவா போட்டலாம். அந்த ஆன் ஸ்பாட்ல எல்லாமே நடந்துருங்க. இவங்களுக்கு தான் கார் விழுந்திருக்குன்னு சொல்லி நம்ம பண்ணிடுவோம். அது மட்டும் கிடையாது, 50 பேருக்கு சொல்லியிருந்தோம், இப்போ 50 பேர் இல்லைங்க, 67 பேர்த்துக்கு, மொத்தம் 67 பேர்த்துக்கு நம்ம பண்றோம். அது மட்டும் கிடையாது, காரோட சேர்த்து 68 பேர். தமிழ்நாட்டுல இந்த மாதிரி யாரும் பண்றதுக்கு வாய்ப்பும் இல்லை என்னைக்குமே. அதுல ஹர்ஷா கார்ஸ் இன்னைக்கு இல்லை, அன்னைக்கு 2021 20 ஆரம்பிச்ச நம்ம ஹர்ஷா கார்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்ல வந்தா பிறந்து இன்ன வரைக்கும் பயங்கரமா சப்போர்ட் பண்ணிக்கிறோம். அதுவும் மே 1ஆம் தேதி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தமிழ்நாட்டில் உலக வரலாற்றை ஒரு யூஸ்டு கார் மார்க்கெட்ல கார் ஃப்ரீயா கொடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஹர்ஷா கார்ஸ் தான். 2022 மே 1ல பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் 2023 பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறம் இப்போ 2024 பண்ணிட்டு இருக்கோம். இதுக்கு எல்லாமே முழுக்க முழுக்க உங்களுடைய சப்போர்ட் தான். இன்னைக்கு ஹர்ஷா கார்ஸ் சப்போர்ட் மட்டும் விட்டுறாதீங்க. ரொம்ப நன்றிங்க. எல்லாருமே நேரில் வாங்க, கண்டிப்பா உங்க வீட்டு பிள்ளை நினைச்சு வரணும்.